Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை என்று உங்களோடு சங்கீத புத்தகம் 23ஆம் அதிகாரம் அதில் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறது. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று தாவீது சொல்லுகிறார். தாவீது தேவனை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லிட்டு அவர் சொல்லுகிற வார்த்தை தான், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுகிறார். ஆடுகளுக்கு எத்தனையோ எதிரிகள் உண்டு. அது போல தாவீதுக்கும் எண்ணுக்கடங்காத சத்துருக்கள் நிரம்பி இருக்கிற காலகட்டத்திலே ஆண்டவர் பார்க்கிறார். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆண்டவர் ஏற்படுத்தும் போது சத்துருக்கள் பார்க்கிறார்கள், நம்ம அவனை அழிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம், எப்பொழுது விழுவான் என்று பார்க்கிறோம், இவன் எப்போ இல்லாமல் போவான் என்று பார்க்கிறோம், அவனை விழுங்கலாம் என்று பார்க்கிற நேரத்திலே கர்த்தர் மெய்ப்பராய் இருந்து பாதுகாத்து அவனுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார் என்றால், நல்ல மீட், நல்ல மீல்ஸை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார் என்றால், நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக, உங்களுக்கு எதிரிகளுக்கு முன்பாக, நீங்க எப்போ விழுவீர்கள், எப்பொழுது இல்லாமல் போவீர்கள் என்று பார்க்கிற சத்துருக்களுக்கு முன்பாக என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் சத்துருக்கள் எவ்வளவு பெரிதாய் இருக்கிறார்களோ, எவ்வளவு அளவுக்கு அதிகமா இருக்கிறார்களோ, அவ்வளவுக்கு அதிகமாய் உங்களுக்கு பந்தியை கர்த்தர் பெரிதாய் மாற்ற என் தேவன் வல்லவரா இருக்கிறார். அவருடைய மெய்ப்பராய் இருந்து தேவனுடைய கீழே நாம் நடப்போம் என்றால், அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தை கர்த்தரை நம்பி நிற்போம் என்றால், சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தி, சாப்பிட்ட நம்மளை தலையால எண்ணெயால அபிஷேகம் பண்ணி நம் பாத்திரம் நிரம்பி வழிய ஓட பண்ணுகிறார். சத்துருக்களை குறித்து கவலைப்படாதீர்கள். இயேசு உங்களோட கூட இருந்து அவர்கள் பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்களை நிரம்பி சாப்பிட்டு திருப்தி ஆக்க பண்ண அவர் வல்லவரா இருக்கிறார். உங்களுக்காக செபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக செபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அநேகர் ஆண்டவரே ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் இந்த நாளில உணர, ஆண்டவரை அனுபவிக்க, சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவரே நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர் என்று விசுவாசித்து உம்மை துதிக்க மகிமைப்படுத்தும் பெரிய காரியங்கள் செய்வீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.